வணக்கம் அனைத்து விவசாய மக்களுக்கும். இது வந்து பார்த்தோம் அப்படின்னா வள்ளியூரில் உள்ள தக்காளி தோட்டம். நம்ம தான் நாற்று கொடுத்துருந்தோம். இது நாற்று வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு இருபத்தி மூணு இருபத்தி நாலு வயசில் இது வந்து நாற்று நம்ம கொடுத்துருந்தோம். அண்ணனே கேட்டாப்புல, என்னென்ன ரொம்ப பொடி நாற்றா இருக்குது, நல்லா இருக்குமான்னு கேட்டாப்புல. பொடி நாற்றாம்னா நல்லா பக்கடிச்சு வரும் அப்படின்னு சொல்லி தான் நாற்று கொடுத்துட்டோம். நீங்கள் பார்த்தாலே தெரியும். அந்த இதுக்கு தான் இதுக்கு தான் இலை நாற்று எடுத்து கொடுக்குறது. நம்ம பண்ண பேர் ஐயனார்னு பேரை சொன்னாலே அதுக்கு தான் இலை நாற்று கொடுக்குறது. இப்போது அந்த இலை நாற்று பார்த்தீங்க அப்படின்னா எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க ஃபீல்டு. இதே மாதிரி நம்ம முத்து நாற்று கொடுத்தோம்னா இப்படி வராது. பொடி கண்ணில் இந்த மாதிரி பக்கம் அடிக்காது. நடுவு வந்து என்றைக்குமே வந்து ஒரு மூணு மணிக்கு மேலே நடுங்க. பண்ணக்கன்று எப்போ நட்டாலுமே மத்தியானம் நடுவிக்கு போடுங்க, நல்லாயிருக்கும். காலையில் நடுவை விட மத்தியானம் நடுவிக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ரெண்டாவது வந்து என்ன அப்படின்னா தண்ணியை வச்சு குடிக்க விட்டு குடிக்க விட்டு நடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நீங்கள் ஒவ்வொரு கன்றும் பார்த்தீங்கன்னா தெரியும், பொடி கண்ணில் இருந்தால் நல்லா பக்கம் அடித்து வந்திருக்கும். இதுக்காக தான் கொஞ்சம் இலை நாற்றுலேயே நாங்கள் வந்து பிடிங்கி கொடுக்குறது. ரெண்டாவது விவசாயம் நம்மளை தேடணும் அப்படின்னா இந்த மாதிரி இளங்கன்னில் கொஞ்சம் பிடிங்கி கொடுத்தா தான் நல்லாயிருக்கும். அந்த அண்ணனே சொன்னாப்புல பொடி கண்ணாக இருக்குண்ணே பொடி கண்ணாக இருக்குண்ணே. இப்போ அவருக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது, எனக்கு அதை விட ஆச்சரியமாக இருக்குது. ம் ஏன்னா வாங்கிட்டு போவாங்க, மற்றபடி எதுவும் ஒன்றா எப்பமாவது ஒன்றா ஃபோன் பண்ணுவாங்க. இந்த அண்ணன் நமக்கு நம்ம நல்லா பழக்கம், நல்லா வீடியோ எடுத்து போடணே அப்படின்னு சொன்னதுனால நமக்கு போட்டுட்டு இருந்தாப்புல. அதனால் பார்த்துக்கோங்க, இருபத்தி நாலு நாலு வயசு இருக்கும் அந்த நாற்று. அதுக்காக தான் சொல்கிறது. மேக்ஸிமம் வந்து இப்போ நம்ம மிளகாலாம் எடுத்தீங்கன்னா முப்பது நாள் இருபத்தஞ்சி நாளில் நாற்று எடுத்துருங்க. அப்படி எடுத்து நடுங்க, கண்டிப்பாக நல்லாயிருக்கும், மகசூல் நல்லாயிருக்கும். அதை விட்டுப்புட்டு ஐம்பது நாளில் அறுபது நாள்லலாம் வந்து கன்று கேட்கிங்க. அதெல்லாம் வந்து உங்களுக்கு நடுவிக்கு நல்லாயிருக்கும். ரெண்டாவது தழுக்குமா அப்படிங்கிறதுல தான் கேள்விக்குறியே இருக்குது. அப்படியே தழுத்தாலும் இந்த நாற்று த தழுக்கிற மாதிரி அது விசேஷமாக தழுக்காது. சரிங்களா? எதுனாலும் ஃபோன் பண்ணுங்கள். ம் ஐயனார் நாட்டுப்பண்ணை எட்டாங்குளம், Ayyanar agro service, Manur Sankarankovil Tirunelveli junction. சரிங்களா? முடிஞ்ச அளவுக்கு இலை நாற்றை எடுத்து நடுங்க. எங்கே வேணால் வாங்கி நட்டாலும் சரி, நாற்றோட வயசு தக்காளி நாற்றோட இருபத்தஞ்சி நாளைக்குள்ளே எடுத்துருங்க. மிளகா நாற்றோட முப்பது நாளைக்குள்ளே எடுத்துருங்க. கேந்தினா ஒரு பன் பத்து நாள்லேருந்து பதிமூணாம் பக்கம் எடுத்து நடுங்க, சூப்பராக இருக்கும், மகசூல் நல்லாயிருக்கும். சரிங்களா? தண்ணி இல்லாமல் நடுங்க. அதான் நீங்கள் பொடி நாற்று எட்டு போகிற கூச்சப்படுற காரணமே வந்து தண்ணிக்குள்ளே நட்டுட்டு தான் ரொம்ப பேர் மல்லு கட்டுறீங்க. கொஞ்சம் தண்ணியை குடிக்கிற குடிக்கிட்டு நடுங்க, நல்லாயிருக்கும். எங்கே எந்த பண்ணையில் நாற்று எடுத்தாலும் சரி, தண்ணியை குடிக்க விட்டு நாற்று நடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். மத்தியானத்துக்கு அப்புறம் நடுங்க, அதை விட சூப்பராக இருக்கும். நன்றி.